ஹரி ஓம் நமோ நாராயணாய. கருடப்பத்து. ஓம் பூரணனே 16 திங்கள் சேரும் பொருந்தியே அருக்கன் 18 சேரும் காரணனே கருமுகில் பொன்மேனி சேரும் கருணை பெரும் அஷ்டாட்சரங் கலந்து வாழும் வாரணனே லக்ஷ்மியோடெட்டும் சேரும் மதிமுகம் போல் நின்றிலங்கு மாயானேயா ஆரணனே ரகுராமா கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. மந்திரமோ அஷ்டசித்து மெட்டும் சேரும் வாழ்கிரகம் ஒன்பதுமே வந்து சேரும் கந்தர்வர் கணநாத ராசி வர்க்கம் கலைஞான நூல் வேதங் கலந்து வாழும் நந்தி முதல் தேவர்களும் கவனயோகம் நமஸ்கரித்து உன் பாதம் நாளும் போற்ற அந்தரமாய் நிறைந்திருக்கும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. மூல முதலோரெழுத்து நீர்தானாகும் மூன்றெழுத்தும் ஐந்தெழுத்தும் மொழியலாமோ. சீல முதல் ஓம் அங் உங் மங் ரீங்கென்றே சிவனுடைய திருநாமம் நீதானாகும். கால முதல் ஓம் அங் உங் மங் ரீங்கென்றே கருணை பெறும் இவ்வெழுத்து நீர்தானாகும். ஆலவிஷங் கையேந்தும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. நவ்வென்றும் கிளியென்றும் ஓம் சிவாயவென்றும் நம நம சிவசிவாராராவென்றும் சவ்வென்றும் ஓங்கார ரீங்காரமாகி தவமுடைய இவ்வெழுத்தும் நீதானாகும். ஒவ்வொன்றும் ஓம் நமோ நாராயணாவென்று உன் பாதமுச்சரித்து உகந்து போற்ற அவ்வென்று ரகுராமா கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே.
உதிக்கின்ற சிவஸ்வரூபம் உனக்கேயாகும். ஓம் அவ்வும் உவ்வும் கிளியும் என்றே பதிக்கிசைந்த ஐந்தெழுத்தை வெளியில் விட்டே பச்சை முகில் மேனியனே பணிந்தேனுன்னை. விதிக்கிசைந்த மெய்ப்பொருளே ஹரிகோவிந்தா விளக்கொளி போல் மெய்த்தவமே விரும்பி தாத்தா. அதற்கிசைந்த நடம்புரியும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் புரிவாயே. வேதம் முதலாயிருந்த சிங்கரூபம் விளங்குகின்ற விரணியனை வதையே செய்தாய். பூத முதலாம் பிறவும் புண்ணியனேயா புகழ்ந்தவர்க்கு துணை வருவாய் யசோதை புத்ரா. நாத முதல் வித்துவாய் உயிர்க்கு எல்லாம் நயம் பெறவே நிறைந்திருக்கும் வாத பிரமா. யாதவன் போல் நிறைந்திருக்கும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. முக்கோண நாற்கோண மொழிந்தைங்கோண முச்சுடரே அருகோண மென்கோணமாகும். ஷட்கோண 43 கோணம் தந்திரமும் சிதம்பரமும் சகல சித்தும். இக்கோணம் இது முதலாய் வகாரமட்டும் இறைவனாய் தானிருந்து ரட்சித்தாலும் அக்கோண மீதிருந்து கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. பச்சை முகில் மேனியனே உனக்கு இந்த பார்த்தனிலே 10 அவதாரமுண்டு. மச்சமென்றும் கூர்மமென்றும் வராகமென்றும் வாமனமென்றும் ராமனென்றும் பவித்யமென்றும் துஷ்டரை அடக்க மோகினி வேடங்கொண்டு தோன்றினாய் உன் சொரூபமெல்லாம் அறிவாருண்டோ. அச்சந்தீர்த்து எனையாள கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே.
வேதியனாய் தோன்றி வந்தாய் மாபலிக்கு விண்ணவர்க்காய் நரசிங்க ரூபமானாய். சாதியிலே யாதவனாய் கிருஷ்ணனாக தானுதித்து வந்திருப்பதாய் தரணி வாழ்க. சோதனைகள் பார்த்திடுவோர் துதிப்போர் தம்மை துஷ்டரையும் வதை செய்து லோகமாழ்வாய். ஆதி முதல் ஓரெழுத்தே நீ கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. மாயவனே ரகுராமா அருகே வா வா. வஞ்சனைகள் பறந்தோட நெஞ்சில் வா வா. காயாம்பு நிறமுடனே கனவில் வா வா. கருமுகில் மேனியனே என் கருத்தில் வா வா. நாயகனே என்னாவிலிருக்க வா வா. நாள்தோறும் முன்பாதம் துதிக்க வா வா. ஆயர்குலத் துதித்தவனே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. முப்புறத்தை எரித்தவனே இப்போ வா வா. முகில் நிறத்தவனே ஜெகநாதா முன்னே வா வா. எப்பொழுதும் துதிப்பவர் பங்கில் வா வா. ஏழை பங்கில் இருப்பவனே இறங்கி வா வா. ஒப்பிலா மணிவிளக்கே ஒளி போல் வா வா. ஓம் நமோ நாராயணா உகந்து வா வா. அப்பனே ரகுராமா கருடன் மீதில் அன்புடன் ஏறி வந்து அருள் செய்வாயே. துளசிமணி மார்பழகா சுகத்தை தாத்தா. சுருதியே மெய்ப்பொருளே வரத்தை தாத்தா. களப கஸ்தூரியனே கடாட்சம் தாத்தா. கஞ்சனை முன் வென்றவனே கருணை தாத்தா. பரம்பொருளே சிவஜோதி பாக்கியமும் தாத்தா. பக்தி முக்தி சித்தி செய்ய உன் பாதம் தாத்தா. அளவிலா மெய்ப்பொருளே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. அளவிலா மெய்ப்பொருளே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. அளவிலா மெய்ப்பொருளே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய.